ஐஸ்வர்யத்தின் பாதை என்பது, செழிப்பின் பாதை என்பது, உயர்வின் பாதை என்பது, வெற்றியின் பாதை என்பது எல்லோருக்கும் தேவன் வைத்திருந்தாலும் சிலர் மட்டும் ஏன் அடைகிறார்கள்? இரகசியம். வெற்றியையும் செழிப்பையும் மேன்மையையும் உயர்வையும் தேவன் எல்லோருக்கும் வைத்திருந்தாலும் ஏன் சிலர் மட்டும் அதை அடைகிறார்கள்? அதுதான் இரகசியம். அதுதான் படிக்கணும். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அப்படின்னா என்ன? தெரிந்ததிலிருந்து தெரியாததற்கு, பழகினதிலிருந்து பழகாததற்கு. இதுவே சேலஞ்ச் பாருங்க நிறைய பேருக்கு. ஒருத்தர் கேட்ட, இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு, ஏன் பிரதர் போகல அப்படின்னு கேட்டேன். அங்கே போனால் இட்லி சாம்பார்லாம் கிடைக்காத அப்படிங்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து திருப்பியும் எகிப்துக்கு போயிருக்கலான்னு ஏன் பேசுனாங்க தெரியுமா? அங்கே வெள்ளரி காய்களும் கொமட்டி கொட்டைகளும் வெள்ளை பூண்டுகளும் அந்த வெங்காயத்தை போட்டு அப்படின்னே பேசியிருக்காங்க. பாலும் தேனும் ஓடுற ஒரு சூப்பரான உலகத்துக்கு கடவுள் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா இவன் வந்து ஒரு சின்ன ஃபுட்டு ஹேபிட்டை கூட கொஞ்சம் வித்தியாசமாக வந்தால் அது நமக்கு முடியாது பிரதர் அப்படின்னு. ஸோ மாற தயாராக இல்லாதவர்கள், வளர தயாராக இல்லாதவர்கள் எப்பொழுது நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள முடிவெடுக்கிறீர்களோ அப்பொழுது உங்களால் எதையும் மாற்ற முடியும். மறுபடியும் சொல்கிறேன், when you decide change yourself, you can change anything. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள எடுக்கும் முடிவுதான் மிக முக்கியமான முடிவு. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள முடிவெடுத்தால் உங்களால் எதையும் மாற்ற முடியும். எதையும் நீங்கள் மாற்றுவதற்கு முன்பு நீங்கள் உங்களை மாற்ற வேண்டும். So we need the help of the Holy Spirit. அவருடைய உதவி இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. ஸோ ஆவியானவரின் உதவியை கொண்டு இந்த மாற்றங்களுக்கு நாம் தயாராக வேண்டும்.